நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலனதே அறம். விளக்கம்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நடுக்கடலில் இரு கிராம மீனவர்கள் மோதல், கடலோர காவல் படையினர் விசாரணை. Puducherry யில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழை, தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகம், பொதுப்பணித்துறையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி போராட்டம். இனி விரிவான செய்திகள். Puducherry யை சேர்ந்த மீனவர்கள் கடந்த மாதம் 20ஆம் தேதி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு மீன் பிடிக்க சென்றனர். பின்னர் பிடித்த மீன்களை பூம்புகார் துறைமுகத்திற்கு கொண்டு சென்று விற்பனை செய்துள்ளனர். அந்த மீன்களுக்கான தொகை 2 லட்சம் ரூபாயை பூம்புகார் மீனவ பஞ்சாயத்தார் வாங்கி வைத்துள்ளதாக தெரிகிறது. மீன்களை விற்பனை செய்து 20 நாட்கள் கடந்த நிலையில் பூம்புகார் மீனவ பஞ்சாயத்தார் Puducherry மீனவர்களுக்கு சேர வேண்டிய 2 லட்சம் ரூபாயை கொடுக்காமல் இழுத்தடித்து வந்துள்ளனர். இதுகுறித்து Puducherry மீனவர்கள் கேட்டபொழுது பணத்தை கொடுக்க முடியாது என்று கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் நேற்று காலை தேங்காய்த்திட்டு துறைமுகம் அருகில் கடலில் பூம்புகார் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் விசைப்படகில் வந்து மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். இதனை அறிந்த Puducherry மீனவர்கள் சிறிய படகில் சென்று பூம்புகார் மீனவர்களிடம் தங்களுக்கு சேர வேண்டிய 2 லட்சம் ரூபாயை பூம்புகார் மீனவ பஞ்சாயத்தாரிடம் இருந்து வாங்கி தருமாறு கேட்டுள்ளனர்.
அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்து Puducherry மீனவர்களை பார்த்து தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பூம்புகார் மீனவர்கள் Puducherry மீனவர்களின் படகை இடித்து அனைவரையும் கடலில் தள்ளிவிடுவோம் என்று கூறி மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இது தொடர்பாக Puducherry மீன்வளத்துறையிலும் கடலோர காவல் நிலையத்திலும் மீனவர்கள் புகார் செய்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதனிடையே Puducherry பூம்புகார் மீனவர்கள் நடுக்கடலில் மோதிக்கொண்ட சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
Puducherry யில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில இடங்களில் மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. Puducherry யில் நேற்று நள்ளிரவு நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழையின் காரணமாக நகர பகுதியான கிருஷ்ணா நகர், சூரியகாந்தி நகர், டிவி நகர் மற்றும் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வீடுகளை சூழ்ந்துள்ளதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் மற்றும் மின் கம்பிகள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகரில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை ஆய்வு செய்ய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனிடம் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு நிரந்தர தீர்வு காணாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தான் இது தொடர்பாக பலமுறை அரசிடம் முறையிட்டும் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதிகாரிகள் தான் சொல்வதை கேட்பதில்லை என தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தினார்.
Puducherry யில் குடிநீர் கழிவுநீர் கலந்ததை சரி செய்யாமல் உயிரிழப்பிற்கு காரணமான பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குடிநீரில் கழிவுநீர் கலந்ததை அறியாமல் Puducherry உருளையன்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் தண்ணீரை பருகியதால் உடல் உபாதைக்கு உட்படுத்தப்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அரசு மற்றும் அதிகாரிகளின் மெத்தன போக்காலும் அலட்சியத்தாலும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் மெத்தன போக்குடன் செயல்படும் அதிகாரிகளை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் சிவக்குமார், உருளையன்பேட்டை தொகுதி ராஜ்கமல், பாலு உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
Puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மூகாம்பிகை நகர் மற்றும் விடுதலை நகரில் தலா 14,50,000 ரூபாய் செலவில் 2 இடங்களிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். Puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. Puducherry மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி நயினார் மண்டபம் மூகாம்பிகை நகரில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் குடிநீர் பிரிவு சார்பில் 14,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. தொடர்ந்து முதலியார்பேட்டை விடுதலை நகரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் 14,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இரண்டு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். Puducherry யில் தனியார் பேருந்து அதிவேகமாக சென்றதால் விபத்து. Puducherry மடுக்கரையிலிருந்து புதுவை நோக்கி வந்த தனியார் பேருந்து அரியாங்குப்பம் புதுப்பாலம் அருகில் ஓட்டுநர் கவனக்குறைவால் முன் சென்ற லாரியை கடக்க முற்பட்ட பொழுது ஏற்பட்ட விபத்தால் கண்ணாடி உடைந்து அதில் பயணித்த சில பயணிகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து காவல்துறையினர் விரைந்து வந்து தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து பின்னர் போக்குவரத்தை சரி செய்தனர். காலாப்பட்டில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி முடித்த குழு கடன் இருப்பதாக கூறி வங்கிக் கணக்கை முடக்கி பேரம் பேசும் கோட்டக்குப்பம் வங்கி மேலாளர் மற்றும் காலாப்பட்டு வங்கி மேலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வாடிக்கையாளர்கள் போலீசில் புகார். இதுகுறித்து Puducherry பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியைச் சேர்ந்த இந்திரா முருகன் என்பவர் இன்று காலாப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தனர். அந்த புகாரில் காலாப்பட்டு இந்தியன் வங்கி கிளையில் கடந்த 5 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கும் எனது வங்கி கணக்கை திடீரென கடந்த வாரம் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி தகவலும் இல்லாமல் முடக்கியுள்ளனர். வங்கி கணக்கு முடக்கம் செய்தது குறித்து காலாப்பட்டு இந்தியன் வங்கி மேலாளரிடம் கேட்டபொழுது கோட்டக்குப்பம் வங்கி கிளை முடங்கியதாக தெரிவித்தார். கோட்டக்குப்பம் இந்தியன் வங்கி கிளை மேலாளரிடம் கடந்த 8ஆம் தேதி நேரில் சென்று கேட்டபொழுது 2006 சுய உதவிக் குழுவில் கடன் ரூபாய் 68,000 மற்றும் வட்டி ரூபாய் 1,20,000 பாக்கி இருப்பதாகவும் அதனை செலுத்தினால் உங்கள் வங்கி கணக்கு திறக்கப்படும். அப்பொழுது இந்திரா 15 ஆண்டுகளுக்கு முன்பு கிளிஞ்சல்கள் என்ற சுய உதவி குழுவின் வாயிலாக கடன் பெற்று அதனை வட்டியுடன் அந்த கால கெடுவுக்குள் திருப்பு கட்டி முடித்து விட்டேன். அதற்கான NOC வாங்கவில்லை. அந்த குழுவின் தலைவர் செயலாளர் தற்பொழுது ஊரில் இல்லை. அதிலிருந்த உறுப்பினர்கள் சிலர் இறந்துவிட்டனர், சிலர் வெளியூருக்கு சென்று செட்டில் ஆகிவிட்டனர். இந்த நிலையில் எனது தனிப்பட்ட வங்கி கணக்கை முடக்கியது தவறு, அதனை ஓபன் செய்யும்படி கேட்டுள்ளார்.
அப்பொழுது வங்கி கணக்கை நாங்கள் முடக்கவில்லை, காலாப்பட்டு கிளை மேலாளரை சந்திக்க சொன்னதன் பேரில் காலாப்பட்டு கிளை மேலாளரை நேரில் சென்று கேட்டபொழுது அவர் மேலே பேசிவிட்டு சொல்வதாக கூறியுள்ளார். வீட்டிற்கு வந்தவரிடம் கோட்டக்குப்பம் வங்கியில் இருந்து பேசுவதாக செல்போன் நம்பரில் இருந்து பேசியவர் கடன் தொகையை தள்ளுபடி செய்கிறோம், ஒரே தவணையாக 10,000 ரூபாய் மட்டும் செலுத்துங்கள், குழுவில் வாங்கிய கடனை முடித்து வைக்கிறோம் என்று கூறியுள்ளார். இதனை இந்திரா உறவினர் குமாரிடம் தெரிவித்து தொலைபேசி எண்ணை கொடுத்துள்ளார். அந்த நம்பரில் குமார் தொடர்பு கொண்ட பொழுது அவரிடம் 10,000 ரூபாய் கொடுத்தால் மொத்த கடனையும் முடித்து கொடுப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்திரா முருகன் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் குமார் மற்றும் துணை உதவி ஆய்வாளர் பிரகாஷ் ஆகியோரிடம் விரிவான புகாரை எழுத்து மூலமாக கொடுத்து 15 ஆண்டுகளுக்கு முன்பு சுய உதவி குழுவின் வாயிலாக கடன் பெற்று கட்டி முடித்து NOC வாங்காத ஒரே காரணத்தை பயன்படுத்தி 15 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது கடன் இருப்பதாக கூறி எனது தனிப்பட்ட வங்கி கணக்கை முடக்கி பேரம் பேசும் கோட்டக்குப்பம் வங்கி மேலாளர் மற்றும் காலாப்பட்டு வங்கி மேலாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டனர். உடனடியாக துணை உதவி ஆய்வாளர் பிரகாஷ் சம்பந்தப்பட்ட வங்கி கிளைக்கு சென்று வங்கி மேலாளர் சஞ்சய் குமார் மற்றும் துணை மேலாளர் அஸ்வின் குமார் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். அப்பொழுது வங்கி மேலாளர் உயர் அதிகாரிகளிடம் பேசிவிட்டு பதில் கூறுவதாக 2 நாள் அவகாசம் கேட்டனர். அதன் பேரில் வரும் திங்கட்கிழமை வருமாறு வாடிக்கையாளருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலாப்பட்டில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய கடன் பிரச்சினை மீண்டும் எழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகரில் நடைபெற்ற மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாமை முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu, Saptagiri அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் தொடங்கி வைத்தனர். Puducherry சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகரில் பாண்டிச்சேரி மருத்துவ விஞ்ஞான நிறுவனம் இணைந்து நடத்திய மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் குறிஞ்சி நகர் மணமகிழ் மன்றத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான VP Sivakozhundhu மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் மகளிர்களுக்கு மார்பகம் மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் கண்டறியும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் மாதவிடாய் பிரச்சினைகள், அதிக வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை புற்றுநோய் கண்டறிதல், அதிக இரத்தப்போக்கு, கருப்பையில் கட்டி, தாம்பத்திய உறவின் பின் இரத்தப்போக்கு, கர்ப்பப்பை இழக்க, குழந்தையின்மை, மார்பகத்தில் கட்டி மற்றும் குழந்தைகளுக்கு இருதய நோய், பெருமூளை வாதம், இரத்த குறைவு, சிறுதலை வளர்ச்சியின்மை, நுரையீரல் பாதிப்பு, நீரிழிவு நோய், காய்ச்சல், வாத நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து தேவைப்படுபவர்களுக்கு மருந்துகளும் மாத்திரைகளும் ஆலோசனைகளையும் வழங்கினர். மேலும் பெண்களுக்கு புற்றுநோய் சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் சிறந்த மருத்துவ ஆலோசனை குழுவினர் சிகிச்சை அளித்து ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான மகளிர்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தொடர்ந்து இந்த முகாமில் கலந்து கொண்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு முன்னாள் சபாநாயகர் VP Sivakozhundhu மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் பொன்னாடை போற்றி நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர்.
தொடர்ந்து இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, ஆட்சி அதிகாரத்தில் சப்தகிரி அறக்கட்டளையினர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து மக்கள் பணியை செய்து வருகின்றனர். இந்த முகாமில் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் இந்த முகாம் அமைக்கப்பட்டது மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது எனவும், மருந்துகளும் மாத்திரைகளும் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினால் மிகவும் பணம் செலவாகும், இதனை இந்த முகாமில் இலவசமாக வழங்கப்பட்டது எனவும் சப்தகிரி அறக்கட்டளைக்கு நன்றியையும் அவர்கள் தெரிவித்துக் கொண்டனர். மேலும் தங்களது ஆதரவு என்றும் உங்களுக்கு இருக்கும் என்று முகாமில் கலந்து கொண்ட மகளிர்கள் தெரிவித்தனர். தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி Puducherry யில் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள், Puducherry காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் பெருமளவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நடைபெறும் மகளிர் காங்கிரஸ் உதய நாள் விழா அன்று காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் காலையில் கொடியேற்றப்பட்டு பின்னர் ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை பாத யாத்திரை செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார். நெல்லித்தோப்பு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் மகளிர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு விழாவில் விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளதாக தெரிவித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, மகளிர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார். அரியாங்குப்பம் கொம்யூனியன் மணவெளி சுடலை வீதியில் முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மோகன்தாஸ் என்பவர் கலால்துறை மூலம் சாராய்க்கடை ஏலம் எடுத்து அதற்கான கட்டுமான பணி தொடங்கிய பொழுது அப்பகுதி பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் பகுதிக்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது பொதுமக்கள் இது குடியிருப்பு பகுதியாக இருப்பதாலும் மணவெளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இறந்தவருக்கான ஈமச் சடங்குகளை செய்வதற்கு இங்குள்ள ஆற்றங்கரைக்கு வருவார்கள் எனவும், சுற்றுவட்டார பகுதிகளில் திருவிழாக்களுக்கு கரகம் அலங்கரித்து எடுத்து செல்ல இங்கு வருவதாகவும், அதனால் இப்பகுதியில் சாராயக்கடை அமைக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் சாராயக்கடை அமைக்கும் பணியை நிறுத்திய ஏலம் எடுத்த உரிமையாளர் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, கலால்துறை மூலம் ஏலம் எடுத்து அவர்கள் காட்டிய இடத்தில்தான் நாங்கள் கடை அமைக்க வந்தோம். பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் நாங்கள் இங்கு சாராயக்கடை அமைப்பு பணியை கைவிட்டு விட்டோம் எனவும், கலால்துறை பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத மற்றொரு இடத்தில் கடை வைப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அல்லது தாங்கள் கட்டிய டெபாசிட் பணத்தையும் நாங்கள் கொடுத்த உத்தரவாதத்திற்கான சொத்து பத்திரத்தையும் அரசு திருப்பி தர வேண்டும் என தெரிவித்தனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சப்த கன்னிகளான பிரேமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வராகி அம்மன். மாதந்தோறும் பௌர்ணமியை அடுத்து வருகின்ற 5வது தேய்பிறை பஞ்சமி திதி அன்று மாலையில் வராகி அம்மனை வழிபட்டால் எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் நீங்கி நம்மை காத்து அருள் புரிவதாகவும், வராகியை வழிபடுவதால் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் பாகூர் கொம்யூனியன் பாகூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் தனி சன்னதி பெற்று அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடு நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அரப்புத்தூள், அபிஷேக பொடி, அரிசி மாவு, வில்வ இலை பொடி, அருகம்புல் பொடி, பால், தயிர், குங்குமம், இளநீர், பன்னீர், சந்தனம் இவைகளால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் 108 அர்ச்சனை செய்து பஞ்ச தீபம் ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் வாழை இலையில் பச்சரிசி வைத்து தேங்காயில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வராகி அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அருள் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பச்சையப்பன் மற்றும் ஆலய அர்ச்சகர் ராஜேந்திரன் குருஜி ஆகியோர் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் கொம்யூனியன் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிஷன் வீரமங்கை எனும் மகளிருக்கான தற்காப்பு கலை நிகழ்ச்சி கடந்த 10 நாட்களாக நடைபெற்று அதன் நிறைவு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் நூர் முகமது அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் துணை முதல்வர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தவளக்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் கலந்து கொண்டு தற்காப்பு கலையின் அவசியம் குறித்து எடுத்துரைத்து வாழ்த்துரை வழங்கினார். 10 நாட்கள் நடைபெற்ற தற்காப்பு கலை பயிற்சியில் கலந்து கொண்ட பள்ளியின் மாணவிகள் தற்காப்பு கலையை நிகழ்த்தி காட்டினர். நிறைவாக Easy Self Defence for Women அமைப்பின் நிறுவனர் உதவி துணை ஆய்வாளர் மோகன் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பள்ளியின் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நடுக்கடலில் இரு கிராம மீனவர்கள் மோதல், கடலோர காவல் படையினர் விசாரணை. Puducherry யில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழை, தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகம், பொதுப்பணித்துறையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி போராட்டம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.